வாய்க்கு வந்ததை வாய்க்கு வந்ததை
பேசுவோம். நம்ம தான் வாய்க்கு வந்ததை பேசுவோம்னா இன்னைக்கு nayanthara தான் வாய்க்கு வந்ததெல்லாம் கழுவி கழுவி dhanush ஐ பத்தி.
இதோட அசிங்கம் வேற எதுவும் இல்லைல்ல. dhanush இத்தனை வருஷம் ஃபீல்டு, எத்தனை வருஷமா ஆயிராப்ல?
dhanush ஆ 2001லேருந்து இருக்காப்புல, 23 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஃபீல்டு இல்லையா? 23 வருஷமா
nayantharaவுக்கு பழக்கமே ஒரு 15 வருஷம் இருக்கும். 2008ல யாரடி நீ மோகினி வந்தது.
இல்லை, இவ்வளோ நாள் கட்டி காப்பாற்றி வந்த எல்லா இதுவும் இந்த ஒரு அருகில மொத்தமாக காலியாகி போச்சு dhanush இது.
மொத்த இமேஜையும் சுக்கு நூறா போட்டு
அப்படி என்னதான் இவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனைனே ஒன்றும் கால்குலேட் பண்ண முடியல. ஆனால் அருகியை படிக்கிற அளவுக்கு மக்களுக்கு ஒரு விஷயங்கள் புரியுது. dhanush ஓட ஒரு விஷயங்கள் nayanthara கிட்ட இருக்கு. 23 வருஷம் ஃபீல்டில் இருக்காரு.
13
சுஜி அக்கா மிஞ்சி போனால் எவ்வளோ நாள் பழக்கம் இருக்கும் dhanush க்கு?
சுசி.
என்ன பேரு?
அப்போ nayanthara கிட்ட எவ்வளோ விஷயம் இருக்கும், எத்தனை பார்ட்டிகள் nayanthara dhanush உம் பங்கேற்றிருப்பாங்க.
அதை தான் நானும் அதை தான் சொல்கிறேன் சார். கொஞ்ச நாளோட பழக்க வழக்கத்தையே அவ்வளோ வீடியோஸு அவ்வளோ விஷயங்கள் வச்சிருக்கு. இதுக்கு மேலே என்ன பஞ்சு வச்சுக்க ஆளை விட்டு அக்கா எனக்கு தெரிஞ்சு வீடியோ வெளியே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும் dhanush.
dhanush செஞ்சதும் சரியான விஷயம் இல்லை. போனால் போட்டு ஒரு கிளிப்பு தானே கொடுத்து போவோம் அப்படின்ட்டு அவரும் விட்டு இருந்திருக்கலாம். இந்த காசெல்லாம் வச்சு என்ன பண்ண போல, 10 கோடி ரூபா கேட்டிருக்கா போல.
ஏன்னா அதில் ஒரு நியாயம் வேணாவா? 10 crore.
ஒரு 10 லட்ச ரூபா கூட பரவாயில்ல,
அவர் என்ன நினச்சிருக்காருன்னா, இதில் ஏதோ அமௌண்ட் கடன் இருக்கும்னு நினைக்கிறேன். போயஸ்காரன் வீடு கட்டணத்தில் அக்கா அப்படியே அக்கா எதனா அப்படியே கொடுத்தாங்கன்னா நம்ம ஏன் இஎம்ஐ கட்டணும், மொத்தமாக ஒரே அமௌண்ட்டாக கடன் இது பண்ணலாம்.
டைல்ஸ் கீல்ஸ் போகிறதுல
இப்போனா எல்லாமே அவருடைய ப்ரொடக்ஷனில் தான் பண்ணுறாப்புல படம். அதுவும் பெருசாக ஒன்றும் இப்போ இது போன படம் பெருசாக ஒன்றும்
அவரோட ப்ரொடக்ஷனை நிறுத்திட்டா போல. அந்த வண்டர் பார்ல தான் பண்ணியிருந்தா போல, அதை நிறுத்திட்டா போல.
ஆ ஆ
அப்போ இப்போ எல்லாமே வெளியே தான் பண்ணிட்டு இருக்கா போல. ராயன் சன் டிவிக்கு பண்ணா போல. இப்போ அடுத்தது 5 ஸ்டார் கதிரேசன் படம், அதெல்லாம் சொந்த ப்ரொடக்ஷனில் பண்ணுறா போல.
ஆ ஆமாம், அது ஒன்றும் இப்போ இந்த இட்லி கடை இது
சின்ன சின்ன படம்ன்றதெல்லாம் இவர் பண்ணுறா போல.
அதை தான் சொல்கிறேன். அதான் அந்த படத்துக்கு எனக்கு தெரிஞ்சு பட்ஜெட் கொஞ்சம் கம்மியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அமௌண்ட்டு கொடுத்தாங்கன்னா அப்படியே சரி கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எல்லா மக்களும் வந்து கொஞ்சம் dhanush மேலே கொஞ்சம் கோவமாக தான்.
ஏற்கனவே தப்ப கெட்ட பேர் dhanush, டைவர்ஸ் இஷ்யூ.
ம்.
அது இல்லாமல் யார் சினிமா இண்டஸ்ட்ரியில் டைவர்ஸ் ஆனாலும் dhanush ஐ தான் இருக்கிறாங்க. அதனால் வந்து dhanush ஏற்கனவே கெட்ட பேர். இதில் வேற nayanthara வேற இன்னைக்கு வச்சு செஞ்சுருக்காங்க. நீ உனக்கு பேசுறதுக்கும் நீ நடந்துக்கிறதுக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்ற மாதிரிலாம்.
அதுக்கப்புறம் ஆடியோ லஞ்ச் வச்சுன்னா கதை கட்டுறதெல்லாம் கட்டுவ அப்படின்ற மாதிரி இது
நீ ஸ்டேஜில் பேசுறதுக்கும் நீ நடந்துக்கிறதுக்கும் சுத்தமாக சம்மந்தமே இல்லை.
நம்ம எப்படி பண்ணோம் முகத்திரையை
கிழித்த nayanthara
nayanthara அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த விஷயத்தில் வந்து பார்த்தோன்னா கூட இருக்கிறவன் ஒருத்தன் கூடமா சொல்லியிருக்க மாட்டான் இது மாதிரி.
dhanushுக்கா?
dhanushுக்கு ஒரு அறிவுரை, சார் ஒரு சின்ன கிளிப்பு தானே கொடுத்துடலாம், அதில் ஒரு நம்மளுடைய பேர் இருக்கும்ல.
தெரில. இப்போ dhanush சைடோட அறிக்கை வந்தால் தான் நான் ஏன் இப்படி பண்ணேன்ற அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூன்னு ஒன்று இருக்கும்ல.
ஏன்னா இல்லை இத்தனை வருஷம் நட்புல அந்த ஒரு சின்ன கிளிப்பில் என்ன ஆகிட போகுது? அது இப்போ பொது
நட்பெல்லாம் 2016ஓட முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன் ரெண்டு பேருக்கும். என்ன சொந்த காசுல காதல் பண்ணப்போ பாண்டிச்சேரி கூட்டின்னு போய் nayanthara vignesh shivan ஷூட்டிங் அங்கே எடுக்கிறேன்ட்டு சொந்த காசுல உட்காந்து லவ் பண்ணுகிறீங்களாடா அப்படின்னு சொல்லி.
கல்யாணம் ஆன உடனே ஏடா அப்பவே உனக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, முடிஞ்சது முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு இவரும் வந்து சிவகார்த்திகேயன் எதிர்க்க யார் யாரையோ வளர்த்து விடலாம்னு நினச்சாரு, ஒன்றும் எடுபடலை.
இப்போ இவரே வளருவானே டவுட்டா இருக்குது. சிவகார்த்திகேயன் 300 கோடியை டச் பண்ண போறா போல கூடிய சீக்கிரம். தலைவர் போன வாட்டி ராயனே 100 கோடி தான் வந்தது.
இப்போ இந்த படம் வேற கங்கோ வந்தது இல்லை, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தயாரிப்பாளர்கள் அதே கொஞ்சம் கோவத்தில் இருக்காங்களா, டேய் அமரனே ஒழுங்காக ஓடி இருந்தது, நான் அதுவே கலெக்ஷன் கட்டியிருப்பேன், இப்போ அது அந்த கலெக்ஷன் கூட வந்து இந்த படத்தில்
இன்னைக்கு வேற நல்ல பிரிண்ட் வேற வந்துச்சுங்க படம் அமரனு.
அமரனா? ஆ
எல்லாம் அந்த தீபாவளி வந்த படம் எல்லா படமும் நல்ல பிரிண்ட் வந்துச்சு.
ஆ
ஆனால் இன்னும் ஒன்றுமே ஓடிடியில் வரல. அமரனே இப்போ இந்த வாரம் ஓடிடியில் வர வேண்டியதானா.
ஆ இல்லை அதுதான் வராதுன்னு
இப்போ தேட்டருக்காரனுங்க வந்து என்ன சொல்கிறாங்க, தேட்டர் நல்லா ஓடுதுனால கொஞ்சம் தள்ளி ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னா இப்போ நல்ல பிரிண்ட்டு வந்துச்சு இன்னைக்கு.
இல்லை தேட்டரில் பார்க்குறது நம்மளுக்கு, ஏன்னா அந்த குவாலிட்டி வராதுல்ல நம்மளுக்கு, தேட்டரில் பார்க்குற குவாலிட்டி வந்து ஓடிடியில் வராதுல்ல.
இன்னைக்கு கங்குவா மாதிரி எல்லாமே அதை தான் ஓட்டுனுங்கிறாங்க. ஃபுல்லாக தான் என்ன இருக்குது. அதுவும் பாருங்க, ஒரு விஷயம் மட்டும் பார்ப்போம், சும்மா ஒரு இது பார்ப்போம்.
ஆ
கூகுளில் போயிட்டு புக் my show போட்டு போனோன்னா கங்குவாவுக்கு வந்து லாஸ்ட்டு 1 ஹவரில் 5500 டிக்கெட் புக் ஆகிருக்கான்.
ஆ ம் ஆ ஆ ஆ ம்
இது நீங்கள் பேன் இந்தியாவில். அது அப்படியே போயிட்டு அமரனுக்கு போட்டால் இங்கே பார்த்தீங்களா 1 ஹவரில் 8500 டிக்கெட்டு. அப்போ அது இண்டஸ்ட்ரி ஹிட்டு. ஆனால் 2-3 நாளைக்கு வந்த படம் 5000 டிக்கெட்டு, ஒரு மாதம் ஆக போகுது.
அதுதான்
அது இன்னும் வந்து 8000 டிக்கெட்டு எடுத்துன்னு.
இப்போ இந்த விக்னேஷ் சிவன்லாம் கொந்தளிச்சிருக்காரு போல இருக்கு.
அவன் சிம்பிளாக வந்து பழைய வீடியோ போட்டு வாழ வாழ வீடியோ அப்படின்ற மாதிரி டைட்டில் சிம்பிளாக முடிச்சிட்டா போல
இந்த நடிகை என்ன அவர் கூட நடிச்ச நடிகையிலே அவ்வளோ விருப்பம் இருப்பாங்க dhanush மேல.
இருக்கலாம்.
ஆ
இப்போ நித்யா மேனன் தான் ரொம்ப க்ளோஸாக இருக்கிறாங்க, அதனால பார்வதிலாம் கொந்தளிக்கிறாங்களா என்னன்னு தெரியல. உனக்கெல்லாம் நம்ப முடியாது. நீ நல்லா பேசுவானு நாளைக்கு அடிச்சுக்குவானு.
நாளைக்கு படத்தில் கூப்பிட்டு வாய்ப்பு கொடுத்துட்டா அங்கே அன்லைக் போயிட்டு இங்கே லைக் வந்துருமா? ஆனால் இந்த இஷ்யூ வந்து பார்த்தோன்னா இண்டஸ்ட்ரியிலே கொஞ்சம் பரபரப்பாக தான் பேசிகிட்டு இருக்கு.
dhanush சைடு வர வரைக்கும் பரபரப்பாக பேசுது,
அது பேசிகிட்டு இருக்கு, நம்ம பேசுறதே விட்டுருங்க. இதில் இந்த முதல்ல வாங்க ஒரு 4-5 இன்டர்வியூவில் உட்கார வந்துடுறீங்களா?
நல்ல கண்டென்ட் குத்துறாங்களே வாரத்து. இப்போதான் கங்குவா கண்டென்ட்டே முடியும். அவனே யோசிப்பான், ஏன்பா இன்னும் ஒரு வாரம் கழிச்சு இந்த கண்டென்ட் கொடுக்கக்கூடாதா, கங்குவாவே இன்னும் முடியல, இப்போ இதை வேற குத்திங்கன்னா இதை எடுத்துக்கினா நாங்கள் அதை விட்டுருவோமே அப்படின்னு அவங்களே ஃபீல் பண்ணுவாங்க.
ஆ ஆ இதை வேற இப்போவே எவனுக்குன்னா ஒருத்தனுக்கு ஃபோன் பண்ணி ஐயா அமௌண்ட் கிரெடிட் ஆயிடுச்சா, கிரெடிட் ஆயிடுச்சு, சீக்கிரம் வாங்க சார் உட்காருங்க பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மேட்ரு எதுவுமே தெரிஞ்சிருக்காது.
தெரிஞ்சிருக்காது. சரி, nayanthara வீட்டுக்குள்ளேயே போய் பார்த்த மாதிரியே பேசுவானுங்க.
ஆமாம், nayanthara அந்த டைப் பண்ணதுலேருந்து இது பண்ணதுலேருந்து dhanush வந்து 10 கோடி ரூபாய் கேட்ட வரைக்கும் ஏன் அவங்கன்னா சும்மாவா கொடுக்குறாங்க, இப்படி வரும் பதில், அவங்கன்னா சும்மாவா நெட்ஃப்ளிக்ஸ் கொடுக்குறாங்க காசு தானே அப்படின்ற அந்த முதல்ல வாங்கிலாம் வேற கொஞ்சம் பேசுங்க
நான் தான் A4 ஷீட்டே வாங்கி போய் கொடுத்தேன் நயன்தாராக்கு.
டைப் பண்ணுறதுக்கு
அது ஒருத்தர் சொல்லுவார், ஊர் பேர் வச்சு இந்த ஒரு விமர்சகர் சொல்லுவார், நான் தான் A4 sheet வாங்கிட்டு வந்தேன் நயன்தாராக்கு அப்படின்ட்டு.
அப்படின்னு
பாப்போம் மக்களே, இதுக்கு மேலே என்ன நடக்குதுன்ட்டு.
நடக்குமா?
நடக்கும். dhanush கிட்ட இருந்து ஒரு அறிக்கை வரும் கண்டிப்பாக.
அப்போ இன்னும் 2 நாளில் வரல அப்படின்னா இதுவும் இன்னும் வந்து அப்போ கண்டென்ட் கிரியேட்டருக்கெல்லாம் செம இதுதான் அமௌண்ட்டு நல்ல கலெக்ஷன் தான். பார்க்கலாம். நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நயன்தாராவோட இஷ்யூ என்ன, தனுஷோட இஷ்யூ என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.